அப்படின்னு டெய்லி டார்ச்சர் பண்றதுனால வெளியே போக முடியல. எனக்கு எக்ஸாம் கூட நான் போகாம இது தெரிஞ்ச உடனே நான் உங்க ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் சொல்றேன். ஆமா, என் புருஷ பத்து பேரை வச்சுப்பான், நான் தான் பொண்டாட்டி, நீ மீறி கேட்டா நாங்க எஸ் ஜாதி கலவரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஜாதி கலவரம் நாங்க தூண்டி உன்னை கொன்றுவேன் அப்படின்னு பேட் வேர்ட்ஸ்ல பேசுறாங்க. எல்லாமே செட்டிங்.
ஏமாந்த எல்லா பெண்களுக்கும் நீதி வேண்டும் என்று குமுறிய குடும்பத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த பருத்திப்புத்தூர் பகுதியை சேர்ந்தவங்க தான் பலராமன் பவானி தம்பதிகளோட இளைய மகள். இவங்க அரக்கோணம் அடுத்த காவனூர் பகுதியை சேர்ந்த இளைஞர் அணி துணை அமைப்பாளரா பதவி வகிச்சுட்டு வரக்கூடிய தெய்வ செயல் அப்படின்றவரை காதலிப்பதா சொல்லி கடந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இவங்களுக்கு சோளிங்கர் கரிக்கல் கோவில்ல பெரியோர்களை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டதா சொல்லப்படுது.
எங்கேயுமே கேஸ் எடுக்க மாட்டேன்றாங்க. எங்க போனாலும் அவனுக்கு news போயிட்டு அவன் பின்னாடி வரான், அடிச்சு துன்புறுத்துறான், வெறி நாய் கடிக்கிற மாதிரி கடிச்சு வைக்கிறான் அங்கங்க.